வணக்கம். ஜோதிடர் உமாராணி, சேலம். லக்னாதிபதி நின்றிருக்க சாரநாதன் தரும் பலன்களை பற்றி பார்க்கலாங்க. இப்போ வந்து ஒரு கிரகம் வந்து ஆட்சியாகவோ உச்சமாகவோ இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் வந்து அந்த கிரகம் பலமாக இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ வந்து பொதுவாக பாருங்கள், இப்போ லக்னாதிபதி பற்றி பார்க்கலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி பலமாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகர் தனிச்சு இயங்கக்கூடிய தன்மை ஆற்றல் அதிகமாக இருக்க இருக்குங்க. ஏன்னா லக்னாதிபதி எந்த அளவுக்கு பலமாக இருக்காரோ அந்த அளவுக்கு தான் அந்த ஜாதகர் எந்த அளவு வலிமையாக இருக்கார், எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளித்து போராடக்கூடிய, எதிர்நீச்சல் போட்டு போராடக்கூடிய ஆற்றல் இருக்கா அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் பாருங்கள், லக்னாதிபதி வந்து பலமாக இருக்கும் பட்சத்தில் மட்டும்தாங்க அவங்களால போராடக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குங்க. சரிங்களா? இப்போ லக்னாதிபதி பலமாக இருக்கும் அப்படின்னா இப்போ ஆட்சியாக உச்சமாக இருக்குது, அதனால் பலமாக இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். ஆனால் ஆட்சியாகவும் உச்சமாகவும் இருந்தாலும் சரிங்க, அது வந்து பலவீனமாக இருக்கக்கூடிய தன்மை அதிகமாக உண்டுங்க. இப்போ வந்து பாருங்கள், இப்போ வந்து நாங்கள் ஆட்சி உச்சத்தை மட்டும்தான் எடுத்து பார்ப்போம் சில பேர். ஆனால் அந்த சாரநாதனை சில பேர் கவனிக்காமல் விட்டுறாங்க. இப்போ மெயினாக பாருங்கள், சாரநாதனை மெயினாக எடுத்து பார்க்கணும். இப்போ லக்னாதிபதி வந்து நின்ற சாரநாதன் எந்த மாதிரி அமைப்பில் இருக்காங்கன்னு பாருங்கள். மெயினாக சாரநாதன் வந்து பலமாக இருக்கும் பட்சத்தில் அந்த லக்னாதிபதி நின்ற ஆட்சியாக இருந்தாலும் சரிங்க, உச்சமாக இருந்தாலும் சரிங்க, சாரநாதன் பலமாக இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து நல்ல வலிமையாக இருக்காங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சமாளித்து வரக்கூடிய ஆற்றலும் தைரியமும் அந்த ஜாதகருக்கு இருக்குது. தனிச்சையாக செயல்படக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும். சுயமாக முடிவு எடுக்கக்கூடிய ஆற்றலும் அந்த ஜாதகருக்கு இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ நட்சத்திர அதிபதி எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் இருக்கணுங்க. சரிங்களா? பாதிக்கப்படாமல் தன்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அவரும் பலமாக கேந்திரத்திலேயோ திருகோணத்திலேயோ அந்த லக்னாதிபதிக்கு வந்து நின்ற லக்னாதிபதி நின்றுருக்காரு இல்லைங்களா, பலமாக அவர் சாரநாதனும் அந்த லக்னாதிபதிக்கு மறையாமல் அவங்களையே பார்க்கறது, அல்லது லக்னாதிபதி வந்து சாரநாதனை பார்ப்பது, அல்லது சாரநாதன் அந்த லக்னாதிபதியோடு சேர்ந்து இருப்பது, இந்த மாதிரி அமைப்பு இருக்கும் பட்சத்தில் வந்து லக்னாதிபதி பலமாக இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இப்போ ஆட்சியாகவோ உச்சமாகவோ இல்லாத பட்சத்திலும் கேந்திரத்திலேயோ திருகோணத்திலோ லக்னாதிபதி நின்று இருந்தாலும் பலமாக இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா கேந்திரஸ்தானமும் திருகோணஸ்தானமும் பலமாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஸ்தானத்தில் போய் லக்னாதிபதி போய் நின்று இருந்தாலும் லக்னாதிபதி பலமாக இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? ஆனால் அந்த நின்ற ஸ்தானாதிபதியும் சேர்த்து எடுத்துக்கணும். அவரும் பாதிக்கப்படாமல், கால் கொடுத்த சாரநாதனும் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் பலமாக இருக்கும் பட்சத்தில் அந்த லக்னாதிபதி நின்ற ஸ்தானாதிபதியும் சாரநாதனும் பலமாக இருக்கும் பட்சத்தில் லக்னாதிபதியும் பலமாக இருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்போ லக்னாதிபதி ம வந்து மறைவு ஸ்தானமான ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல போய் இல்லாமல் கேந்திர திரிகோண ஸ்தானத்திலோ அல்லது ஆட்சி உச்சமாக இருந்தாலும் சரிங்க, வந்து அந்த கால் கொடுத்தவரும் அல்லது வீடு கொடுத்தவரும் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் பலமாக இருக்கும் பட்சத்தில் லக்னாதிபதி வலுவாக இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து இந்த மாதிரி அமைப்பு இருக்கும் பட்சத்தில் குரு பார்ப்பது அல்லது அந்த லக்ன சுபர்கள் பார்வையோ சேர்க்கையோ ஏற்பட்டிருக்கும் பட்சத்தில் இன்னமும் பலமாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே போல் லக்னமும் எந்த அளவு இருக்குது பாருங்கள். இப்போ லக்னாதிபதி வந்து கேந்திரத்திலோ திருகோணத்திலோ இருக்கும் பட்சத்தில் இப்போ நான் சொல்லிட்டேன் இது பலமாக இருக்குது அப்படின்னு. ஆனால் லக்னமும் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. இப்போ லக்னமும் சுப கிரகங்கள் பார்வை செய்வது அல்ல சுப கிரகங்கள் அப்படி எடுத்துக்கிட்டால் லக்ன சுபர்கள் எடுத்துக்கலாம், குரு எடுத்துக்கலாம், அல்லது அந்த லக்னாதிபதியை லக்னத்தை பார்ப்பது. இது வந்து லக்னத்தை வலுப்படுத்தக்கூடிய அமைப்புங்க. பாவ கிரகங்கள் பார்வை இல்லாமல் லக்னமும் லக்னாதிபதியும் இருக்கும் பட்சத்தில் அவருக்கு வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்தவரும் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அந்த ஜாதகர் வந்து துணிச்சலும் தைரியமும் அதிகமாக இருக்கும். எதிர்நீச்சல் போடக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும். ஆற்றல் தனிச்சையாக இயங்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும். சுயமாக முடிவு எடுக்கக்கூடிய தன்மையும் அவங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. லக்னாதிபதி பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு வலுவாக இருக்காங்களோ அந்த ஜாதகரும் அந்த அளவுக்கு வலுவாக இருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.